மெய்யன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் இந்த ஆகாச அருள் அமுதம் என்கின்ற காணொலி முழுக்க முழுக்க இறையன்பம் மெய்யன்பம் என்று சொல்லக்கூடிய மெய்த்தன்மை நோக்கி சென்று கொண்டிருக்கும் ஒரு இறை வழிப்பாதை. இது ஒரு வழிப்பாதை. இங்கு கற்பனை, பொழுதுபோக்கு, உணர்ச்சிகளை தூண்டக்கூடியது, உண்மைக்கு புறம்பானது எதுவும் இடம்பெறாது. நண்பர்களே, இன்றைய பதிவிலே நாம் காண இருப்பது திருக்குற்றால குறவஞ்சி திரிகூட ராசப்ப கவிராயர் என்னும் ஞானக்கவி இயற்றிய ஒரு அற்புதமான பிரபலமான பாடல். இதற்கான ஞான விளக்கத்தை பார்க்க இருக்கிறோம். இந்த பாடல் முழுவதும் ஞான கருத்துக்கள் என்று சொல்லக்கூடிய தவ விளக்கமாகவே இருக்கிறது. தவம் செய்யும் போது ஏற்படக்கூடிய உடல் மன உயிர் மாற்றங்கள், அதன் வழியாக தவம் ஏற்றும் போது ஏற்படக்கூடிய அந்த அமுத சுரக்கும் நிலை, அந்த அமுதம் சுரந்த நிலையிலே உடல் எப்படி நெகிழ்ந்து போகிறது, மகிழ்ந்து போகிறது என்பது பற்றியும் அழகாக கூறியிருக்கிறார். எனவே இந்த கவியை காண்போமா? இந்த கவியின் விளக்கத்தை காண்போம். அதற்கு முன்பு இந்த கவி செங்கையில் வண்டு கலின் கலின் என்று சேயம் சேயம் என்றாட, சங்கதம் என்று சிலம்பு புலம்போடு தண்டை கலந்தாட, இரு கொங்கை கொடும் பகை வென்றனம் என்று குழைந்து குழைந்தாட, மலர் பைங்கொடி வசந்த நங்கை வசந்தகுமாரி பந்து பயின்றாள். செங்கையில் வண்டு கலின் கலின் என்று சேயம் சேயம் என்றாட, சங்கதம் என்று சிலம்பு புலம்போடு தண்டை கலந்தாட, இரு கொங்கை கொடும் பகை வென்றனம் என்று குழைந்து குழைந்தாட, மலர் பைங்கொடி நங்கை வசந்தகுமாரி பந்து பயின்றாளே. இதுதான் இந்த கவி, இறைக்கவி. இந்த இறைக்கவியிலே முதலிலே கடைசி வரியை எடுத்துக்கொள்வோம். அங்குதான் முக்கியமான ஒரு நகர்வு இருக்கிறது. மலர் பைங்கொடி நங்கை வசந்தகுமாரி பந்து பயின்றாளே. மலர் பைங்கொடி, மலர் என்பது என்ன? மலர் என்பது மென்மையானது, பைங்கொடி என்பது பசுமையான கொடி. நங்கை வசந்தகுமாரி என்பது இயக்கு இயக்க நிலை, ஆற்றல் நிலை. பந்து என்பது என்ன? பந்து என்பது மற்ற திருப்தி என்று சொல்லக்கூடிய நாசி. பயிலுதல் என்றால் உள்வாங்குதல். தவம் ஏற்றும் போது நாசி வழியாக உள்வாங்கக்கூடிய சுவாச நிலை சக்கரங்களை இயக்கி அந்த சக்கரங்கள் வழியாக குண்டலினி மகாசக்தி இயக்க நிலையாக மேலெழும்புகிறது. இதுதான் கடைசி வரி. செங்கையில் வண்டு கலின் கலின் என்று செயம் செயம் என்றார். செங்கை என்பது என்ன? செங்கை என்பது யாழ் என்று பொருள் இருக்கிறது. செம்மையான கை என்றும் இருக்கிறது.
யாழ் என்றால் ஆந்தை என்று பொருள். ஆந்தை என்பது இங்கே பிங்கலை என்று பொருள். பிங்கலை என்பது வலது பக்கம் ஓடக்கூடிய சுவாச காற்று. அந்த பிங்கலை என்று சொல்லக்கூடிய வலது சுவாசம் எப்படி ஏற்படுகிறது? தவத்தின் வழியாக அந்த சூரியகலை என்று சொல்லக்கூடிய வடகலை இங்கே நிகழ்கிறது. இந்த வடகலை என்பது சுத்த உஷ்ணநிலை தருகிறது. வலது நாசி வழியாக தவம் ஏற்றும் போது ஏற்படக்கூடிய சுவாச நிலை வடகலை என்றும், இடது நாசி வழியாக ஓடக்கூடிய நிலை சந்திரகலை என்றும், வடகலை என்பது உஷ்ணநிலையும் இடகலை என்பது குளிர்நிலையும் கொண்டது. இது நமக்கு ஒரு வெப்ப சமன்பாடு, இறை இறைநிலையால் ஏற்பட ஏற்படுத்திய ஒரு அமைப்பு. இந்த வடகலை ஏற்படும் போது சுத்த உஷ்ணநிலை ஏற்படுகிறது தவத்தின் வழியாக. அதுதான் இங்கே செங்கையில் வண்டு. வண்டு என்பது கரும்பொருள் என்று ஒரு பொருள். கரும்பொருள் என்பது இங்கே கற்பகம். கற்பகம் என்பது அழிக்க முடியாத பொருள். இந்த சூரியகலை என்று சொல்லக்கூடிய நிலை அழிக்க முடியாத நிலை. அதாவது பஞ்சபூதத்தை யாரும் அவ்வளவு சீக்கிரம் அழிக்க முடியாது. ஏனென்றால் இது இறை கொடுத்த கொடை. பஞ்சபூதம், இந்த காற்று நிலை வந்து நாம் சுவாசிக்கிறோம், நாம் மட்டுமா சுவாசிக்கிறோம்? இந்த காற்று உள்ளே வருகிறது, வெளியே செல்கிறது. உள்ளே வரும் காற்று மரம் கொடுத்தது, வெளியே கொடுக்க வெளியே நாம் விடக்கூடிய காற்று நாம் மரத்திற்கு கொடுப்பது. இறையாற்றல் என்பது ஒரு அற்புதமான நிலையாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. கொடுப்பதும் எடுப்பதும் அங்கே ஒரு நல்ல தர்ம நிலையாக, நல்ல ஒரு நிலையாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. சரி, இதை பற்றி பிறகு சிந்திப்போம். இப்பொழுது இந்த கவிக்கே வருவோம். இந்த கவியிலே அழிக்க முடியாத பொருள் என்று சொல்லக்கூடிய கற்பக நிலை, அது கலின் கலின் என்று அந்த பிங்கலை நிலை ஏற்படும் போது, சுவாச நிலை, சுத்த சுவாச நிலை ஏற்படும் போது கலின் கலின் என்று என்றால் கலின் கலின் என்று கழி களிப்பு நிலை. இந்த களிப்பு நிலை என்பது அக மகிழ்வு நிலை. செய்யம் செய்யம் என்றாட செய்யம் செய்யம் என்பது அந்த களிப்பு நிலை. நம் ஒரு செயலை செய்யும் போது ஏற்படக்கூடிய வெற்றி வரும்போது அங்கே நம் மனம் எப்படி மகிழ்கிறதோ அதுபோல இந்த சுவாச நிலை பிங்கலையில் ஏற்படும் போது சுத்த நிலையாக உள்வாங்கும் போது அங்கே மனம் மகிழ்வு கொள்கிறது. செயம் என்பது வாகை நிலை, வாகையின் வெற்றி வாகை நிலை. வெற்றி வாகை என்பது அந்த வெற்றி பெறும்போது ஏற்படக்கூடிய மன மகிழ்வு இந்த சுவாச நிலை மாற்றம் ஏற்படும் போது நமக்கு வருகிறது என்றுதான் பொருள். என்றாட சங்கதம் என்று சிலம்பு புலம்போடு தண்டை கலந்தாட. சங்கதம் என்பது இந்த வெற்றி வாகை சூட வேண்டும் என்றால் இந்த பெண்களையே பெண்களை என்று சொல்லக்கூடிய சுத்த உஷ்ண நிலை தோன்று தோன்ற வேண்டும் என்றால் அங்கே நிகழ்வு நடைபெற வேண்டும். அந்த நிகழ்வு தான் இங்கே சங்கதம் என்பது பொருந்துதல். இப்ப எது எதோடு பொருந்துகிறது என்று பார்ப்போம். சிலம்பு என்பது அந்த அரவம் என்று சொல்லக்கூடிய மூலாதாரத்தில் இருக்கக்கூடிய நிலை. அதுதான் அங்கே குண்டலினி மகாசக்தி. அந்த குண்டலினி மகாசக்தி தான் இங்கே குண்டலினி பாம்பு என்று சொல்லக்கூடிய சிலம்பு. புலம்புடு என்பது இறை ஒளி. இறை ஒளி என்பது ஓங்கார ஒளி. இந்த ஓங்கார ஒளியோடு இங்கே தண்டை கலந்தால, தண்டை என்பது தண்டு, முதுகுத்தண்டு. இந்த முதுகுத்தண்டு வழியாகத்தான் செல்கிறது. நான் முன்பு சொன்னது போல முதுகுத்தண்டிலே சக்கரங்கள் இருக்கிறது, கண்ணுக்கு தெரியாத நுண்ணிய நிலையிலே. அந்த சக்கரங்கள் வழியாகத்தான் இந்த குண்டலினி மகாசக்தி நாசிய வழியாக உள்வாங்கும் அந்த சுவாச காற்றின் வழியாக, வடகலை இடகலை என்று சொல்லக்கூடிய சுவாச காற்றின் வழியாக குண்டலினி மகாசக்தி மேலெழும்பி அங்கே முதுகுத்தண்டு வழியாக செல்கிறது. செல்லும் போது நடுநாடி அப்பொழுது இயங்குகிறது. நடுநாடி என்று சொல்லக்கூடிய நிலை இயங்கும் போது நெற்றி புருவம் அங்கே ஆக்கினை சக்கரமாக இயங்குகிறது. ஆக்கினை சக்கரத்திலே தான் இங்கே அந்த ஜோதி நிலை என்று சொல்லக்கூடிய நிலை ஏற்படுகிறது. இது வடலூர் வள்ளல் வள்ளற்பெருமான் நமக்கு அழகாக காட்சி பொருளாக அந்த ஞான சபையிலே நமக்கு காட்சி பொருளாக காட்டியிருக்கிறார். இந்த ஜோதி நிலை நிறைய பயிற்சிக்கு பிறகுதான் வரும். இன்று தவம் ஏற்றி நாளை வராது. எனவே பயிற்சி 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 என்று சொல்லக்கூடிய நிலையிலே நீண்ட நாள் பயிற்சிக்கு பிறகு இந்த நெற்றி புருவம் இயங்க ஆரம்பிக்கும். இது முறையான பயிற்சியாக இருக்க வேண்டும். முறையான நல்ல குருவாக பார்த்து அவரிடம் பயிற்சி பெற வேண்டும் என்பதுதான் நியதி. எனவே நல்ல குருவாக பாருங்கள், பார்த்து பயிற்சி பெறுங்கள். பயிற்சி பெறும்போது இந்த சுவாச நிலை மேம்பாடடையும், தவ விளக்கம் பெறலாம். தவ விளக்கம் பெற்றவுடன் நமக்கு நெற்றி புருவம் இயங்க ஆரம்பிக்கும் ஜோதி வடிவிலே. சரி, அந்த நிலையிலே இருக்கும்போது முதுகுத்தண்டு வழியாக, தண்டை என்பது முதுகுத்தண்டு, முதுகுத்தண்டும் முதுகுத்தண்டு வழியாக அந்த குண்டலினி மகாசக்தி மேலெழும்பி செல்கிறது. அப்பொழுது என்ன நடக்கிறது? தவம் நன்றாக இயங்குகிறது. இயங்கிய வடகலை இயங்குகிறது. சுத்த உஷ்ணநிலை ஏற்படுகிறது. சுத்த உஷ்ணநிலை ஏற்படும் போது அந்த சுழுமுனை இயங்குகிறது, ஜோதி வடிவம் தெரிகிறது. இதன் பிறகுதான் இங்கே நடக்கிறது நிறைய நிகழ்வுகள். என்ன என்றால், அப்பொழுதுதான் இரு கொங்கை கொடும் பகை என்பதுதான் இங்கே முக்கியமான நிலை. இரு கொங்கை என்பது இருக்கும் கொங்கை. கொங்கை என்பது இங்கே என்ன என்றால், கொங்கை என்பது புண்டரிகம் என்று ஒரு சொல் இருக்கிறது. அதற்கு தாமரை என்று பெயர். தாமரை என்பது இந்த துரிய நிலையிலே இருக்கக்கூடிய தலை உச்சி நிலை, அந்த துரிய சக்கரம். இந்த துரிய சக்கரத்திலிருந்து அமுதம் சுரக்கிறது. அமுதம் சுரந்து விட்டால் ஞானிகளுக்கு தான் சுரக்கும் இது. ஏனென்றால் ஞானிகள் என்பது நம்மை போன்ற மனிதர்களே. அவர்கள் தங்களுடைய தவ வலிமையினாலே, விடாத முயற்சினாலே, இடைவிடாத இறை சிந்தனையோடு இருக்கும்போது அந்த நிலை தோன்றுகிறது. தாமரை மலர்கிறது. தாமரையில் இருக்கக்கூடிய அந்த மலர்களை எப்படி தேன் இருக்கிறதோ அதுபோல த த நமது தலையில் இருக்கக்கூடிய துரை நிலையிலே ஒரு நீர் சுரக்கிறது. அந்த நீர் தான் அமுத நீர். இந்த அமுத நீர் சுரந்து விட்டால் உடல் முழுவதும் இனிப்பாக மாறிவிடும். அந்த இனிப்பாக மாறும்போது அந்த நிலையை கொண்டு பசிப்பினி தாகமற்ற நிலை நமக்கு உருவாகிவிடும். எனவே இதுதான் அந்த தாமரை கொடுக்கக்கூடிய கொடும் என்றால் கொடும் பகை என்பது, பகை என்பது துப்பு என்று பொருள். துப்பு என்பது நெய், நெய் என்பது தேன், தேன் என்பது அமுதம். இதுதான் இங்கே இரு கொங்கை கொடும் பகை என்பதற்கு நீங்கள் வேறு பொழிப்புரையாக பார்த்திருப்பீர்கள். இந்த வார்த்தைக்கு இதுதான் பொருள். இருக்கும் தாமரை, அங்கே மேலிருக்கும் தாமரை தவத்தின் வழியாக ஏற்படக்கூடிய சுத்த நிலையிலே துப்பு என்று சொல்லக்கூடிய அந்த பகை இருக்கிறது அல்லவா, அந்த பகை என்று சொல்லக்கூடிய என்றால் துப்பு, துப்பு என்று சொல்லக்கூடிய நெய், நெய் என்பது அமுதம். இந்த அமுதம் சுரக்கிறது. அந்த அமுதம் சுரக்கும் போது வென்றனம் என்று குழைந்து குழைந்தாட, வென்றனம் என்பது இங்கே அதையே தான் மீண்டும் சேயம் சேயம் என்பதும் வென்றனம் என்பதும் நம் வெற்றி பெற்ற நிலையிலே எந்த ஒரு நிகழ்வு நடந்தாலும் அதில் வெற்றி பெற்று விட்டால் அதில் ஏற்படக்கூடிய மன மகிழ்வு இருக்கிறதே, அந்த மகிழ்வு எப்படி இருக்கிறதோ அதுபோல மனம் நெகிழ்ச்சி அடைந்து மனம் உடல் உயிர் அனைத்துமே நெகிழ்ச்சியாக இருக்கிறது. அப்பொழுது மனம் குழைந்த நிலையிலே, மென்மையான நிலையிலே இறை இறைவன் எப்படி இருக்கிறானோ அன்புகரன் இரக்கம் கொண்டு, அதே போல நமது உடலும் மனமும் உயிரும் அன்புகரன் இரக்கம் கொண்டு குழைந்து சென்று விடுகிறது. குழைந்து சென்று விட்டால் அந்த நிலையை எப்படி சொல்வது என்றால் அது பேரின்ப பெருங்களிப்பு நிலையாக மாறிவிடுகிறது. இதுதான் இங்கே கூறப்பட்டிருக்கும் ஒரு அருமையான கருத்து நண்பர்களே. இந்த கருத்தை உள்வாங்கிக் கொண்டிருப்பீர்கள். இதை பற்றி இன்னும் நிறைய பேசலாம், ஆனாலும் காலம் கருதி நிறைவு செய்கிறேன். இந்த ப இந்த க இந்த கருத்தை உள்வாங்கிய அன்பு உள்ளங்களுக்கு எனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இது ஒரு ஞான மார்க்க விளக்கம். இந்த விளக்கம் உங்களுக்கு வேறெங்கும் கிடைக்காது என்றே கருதுகிறேன். கிடைத்தால் மிக்க மகிழ்ச்சியே. எனவே இந்த கருத்தை உள்வாங்கிக் கொள்ளுங்கள். இந்த பாட்டிற்கான ஞான மார்க்க விளக்கம் இதுதான். மீண்டும் சந்திப்போம். நன்றி நண்பர்களே, நன்றி.